இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை அதோடைய அடிப்படை கருத்துக்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒரு 4 கொடுத்து அதில் எதெல்லாம் சரின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல தேசிய நலன், அது ரொம்ப முக்கியமானது, வெளியுறவு கொள்கையோட அடிப்படை கருத்து தான். அடுத்து உலக அமைதி, உலக அமைதிக்காக தான் நம்ம வெளிநாடுகளுடைய நட்புறவோடு இருக்கோம். அடுத்து இந்த சர்வாதிகாரம், நிறவேற்றுமை, காலனி ஆதிக்கம், இது எப்போதுமே இந்தியா வந்து அனுமதிச்சதில்லை, இதை வந்து எதிர்க்க தான் செய்கிறாங்க. அப்போது அந்த ஆப்ஷன் 3 வர வாய்ப்பே கிடையாது. ஆப்ஷன் 3 எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் எலிமினேட் பண்ணிடலாம். ஆயுத குறைப்பும் இந்தியா ரொம்ப முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான். அப்போ அது சரியாக தான் இருக்கணும். எட்டாம் வகுப்பு சமூகத்தில் 6வது பாடம் பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கை அப்படிங்கிற பாடத்தில் இந்தியாவின் வெளியுறவு கொள்கைங்கிற தலைப்பின் கீழே கொடுத்துருப்பாங்க. தேசிய நலனை பாதுகாத்தல், உலக அமைதியை அடைதல், அப்போ முதல் ரெண்டு கொடுத்துருக்காங்க, கரெக்டு தான். ஆயுத குறைப்பு அதுவும் சரிதான். ஆனால் காலனி ஆதிக்கம், இனவெறி, ஏகாதிபத்தியம் இது எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை நீக்குதல் அப்படிங்கிறது தான் அடிப்படை கொள்கை. அதை வெறுமனே கொடுத்துருந்தா அதை ஏற்றுக்கிற மாதிரி தானே அர்த்தம். ஸோ இதெல்லாம் நீக்கிறது தான் நம்மளுடைய கொள்கை. அப்போது 1, 2, 4 இதுதான் சரியான விடை, ஆப்ஷன் சி. இது வந்து இதே மாதிரி 10th 4வது பாடத்தில் குடிமையில் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுலேயும் இதே விஷயங்கள் தான். அமைதி பற்றி சொல்லியிருப்பாங்க, அதே மாதிரி தேச பாதுகாப்பை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஏன் இதை பற்றி வெளியுறவு கொள்கையை நம்ம படிக்கணும் அப்படின்னா, அது அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 51வது இதுபடி பார்த்தோம்னா எது டிபிஎஸ்பி அரசு வழிகாட்டும் நெறிமுறைகளில் இந்த வெளியுறவு கொள்கை அப்படிங்கிறது முக்கிய பங்கு வகிக்குது. அப்போது 4வது பகுதி இந்திய ஆட்சியல், அதில் அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே இந்த டாபிக் வந்து கேட்கலாம். இது வந்து ஸ்பெஷல் காம்படிட்டிவ் எக்ஸாம் 2020.